హాయ్ జాన్సన్, సాப்பிட்டியா? எப்படி இருக்க? నిద్రపోలేదా నువ్వు? బాగున్నాను తమ్ముడు, నువ్వు బాగున్నావా? తిన్నావా? ఇంకా నిద్ర కాలేదా నువ్వు? For what? Waiting for 35 minutes. Around 12. Oh my God, నీకు ఈ పొద్దు బర్త్డేనా? డాడీ విష్ பண்ணு తమ్ముడికి.
Happy birthday to you తమ్ముడు.
Machan Janu சொல்லு. హ్యాపీ బర్త్డే తమ్ము.
హ్యాపీ బర్త్డే తమ్ముడు.
హాయ్ మగా. అవును అక్క. என்ன தூங்கலையா அண்ணா? மகா கேக்குது பாரு.
மகா இன்னைக்கு எவ்வளோ லவ் பண்ண சொல்லு.
இன்னும் இல்லை மகா, தூங்கணும். சரி.
மகா நீ மட்டும்தான் லவ் பண்ணிக்கினே சுற்றி வந்துன்னு இருக்க.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க. Welcome తమ్ముడు.
மகா மகா மகா.
அடே வாய மூடுறா. கொஞ்சம் இறக்கு அந்த வீடியோவை லைட்டாக கொஞ்சம் இறக்கு. ஓ ரைட்டு ரைட்டு. ம்.
என்னவோ பேசிட்டு போகுது. என்ன பேசிட்டு போகுது?
பாட்டு தான் இருக்கும் அது, பேசும் போன பாட்டு இது.
அது என்ன கேமரால?
வைக்காத, தயவு செஞ்சு வைக்காத. அது கையில் ஒரு கையில் வச்சுன்னு போ, தெரியுதா இல்லையா?
என்ன பண்றாங்க இவங்க?
யார் நிலைமை வேணா எப்படி வேணா மாறும்.
இந்த பிகைண்ட் ஒன்று சொல்றேன்.
என்ன நடக்குது இங்க இங்க?
தெரியலையே.
ఏందిది? ఏంది నీళ్ళు పోస్తారు?
தெரியல. பெட்ரோல் கிட்ரோல் ஏதாவது ஊத்திக்கிச்சா?
ఓ ఉంటుంది. అవునవునవును, తీపట్టి చేతిలో ఉంది.
ఇల్లుని ఇడిచేతాன்னு చెప్పినారు కదా.
ఓ దాని ఏదో ఒకటి.
దాని
கேட்டே டாடி, நீங்கள் தான் மாமா கல்யாணம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கீங்கன்னு చెప్తాడు తమ్ముడు.
ம்.
சிவகுமார் வணக்கம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய சூழ்நிலை மாறணும்னா நம்ம மனசார நம்ம தான் மாறணும். மனசுல இருந்து எதுவும் அதுவாக மாறாது, எல்லாம் நம்ம தான் மாறணும். பிக் பாஸ் யாரெல்லாம் பார்ப்பீங்க? யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஹாய்ங்க நாகராஜன், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம். விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் தூங்குவதில்லை. எக்கா லைக் போட்டு விட்டேன். Thank you தம்புடு, thanks தம்பி.
చూడు ఇప్పుడు ఒకటి వస్తుంది. 20.
సూపర్లా.
420.
ఏదో ఒకటి పోతుందో చూడు ఇది.
ఏది పోలేదంటే ఫాలో వస్తుంది.
అరి ఆవలక్క. நலம் அறி ஆவலா?
రెండు.
எல்லாம் நலமா இருக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா நாகராஜன்?
చుట్టూ టు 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 టు. ஓஹோ, இது சொல்வதெல்லாம்.
ம். అవునా, పోతుందా?
இதோ 16K போயிருக்கு.
దానికి దానికి கரெக்ட் டாடி.
ம்.
சூழ்நிலை பாரு டாடி, வாழ்க்கையில் கடவுள் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பொறக்கிறப்போ ஒரே மாதிரி தான் எல்லாரும் பொறக்கிறோம், சரியா?
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் நம்ம விட்டுட்டு போகும்போதும் ஒரே மாதிரி தான் போகிறோம். பொறக்கிறதுல இருக்க ஒற்றுமை பிரிஞ்சு போகிறதுல இல்லை.
ம்.
சரியா?
ம்.
அதில் வந்து எப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரிவினை கடவுள் கொடுக்குறாரு. இதுக்கு மத்தியில் வாழக்கூடிய இந்த இந்த கொஞ்சம் சில நாட்கள் வச்சுக்கேன், அதை கொஞ்சம்னு சொல்லாமா நிறையன்னு சொல்லாமா எனக்கு தெரியாது.
ம்.
பட் வாட்டெவர், கொஞ்சம் நாள் வச்சுக்கலாம்.
ம்.
ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு வித பிரச்சனைகளை வித வித விதமாக சந்திச்சுட்டு இருக்காங்கல்ல.
ம்.
அவங்கவுங்களுக்கு பிரச்சனை வரும்போது தான் அவங்க நினைக்கிறாங்க தனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை. அங்கே தலகாணி போட்டுக்கொண்டாடி.
இல்ல இல்ல, நீ படு, நான் படுத்துக்கிறேன்.
ஹாய்ங்க குட்டி விஜய்.
கொசு கடிக்குது.
அவங்கவுங்களுக்கு பிரச்சனை நடக்கும்போது எனக்கு மட்டும் பெருசு, எனக்கு மட்டும் பெருசுன்றாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. கடவுள் எல்லாருக்கும் ஒரு ஒரு வகையில வச்சிருக்காரு. நடி இது சொல்லு. இப்போ வசதி வீட்ல பொறக்குறாங்கல்ல. இப்போ ஒரு 20 வயசு பையன் இருக்கான் ஏழை வீட்ல, ஒரு 20 வயசு பையன் வசதியான வீட்ல இருக்கான்.
ம்.
ஏழை வீட்டு பையன் சாப்பாட்டுக்கே கஷ்டம். சரியா?
ம்.
வணக்கம்ங்க சரவ நான்சியா? சரவ நான்சி வித்தியாசமா பேர் இருக்கே. சரி. ஆ ஆனா இவன் என்ன பாவம் பண்ணான்?
ம்.
அவன் என்ன புண்ணியம் பண்ணாம்மா? அவங்க வீட்ல அவன் அப்படி போறதுக்கு 2 பேருக்கும் ஒரே வயசுமா?
எல்லாத்துக்கும் காரணம் அவங்க குடும்பம் தான்.
ஒரே வகை. ஆ.
அப்பா, அம்மா தான் காரணம். அவங்களுக்கு கொஞ்சம் மெச்சூர் இருந்தாக்கா, அந்த அளவுக்கு எதுக்கு இவன் நல்லா இருக்கும்போது அவன் நல்லா இருக்க மாட்டானா? இவங்க மெச்சூரா நடந்துக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு மெச்சூர் இல்ல. அப்படிதான் யோசிக்கணும்.
ம்.
புள்ளைங்கள ஒண்ணும் சொல்ல முடியாது.
சரி டாடி, நான் ஒரு ஒரு லவ் ஸ்டோரி ஒண்ணு சொல்றேன், கேட்குறியா?
ம், சொல்லு.
ஒரு சரி நம்ம இந்தியாக்குள்ள வச்சுக்கோமே.
ம்.
எங்கன்னா டெல்லியில வந்து இளவரசி இருக்காங்க.
ம்.
மும்பையில வந்து இளவரசன், அதான் ராஜா இருக்கார். சரியா? என்ன நடக்குதுன்னா 2 பேருக்கும் ஒரு திருமண வயசு வந்துடுச்சு. சரியா? இந்த ராஜாவ அந்த ராணி பார்த்ததில்ல, ராணி ராஜாவ பார்த்ததில்ல. ஆனா அந்த காலகட்டத்தில எப்படி இருக்கும்னா, ஹாய்ங்க.
ம்.
இப்ப நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறோம்ல, அப்போல்லாம் ஃபோட்டோ காலம் கிடையாதுல்ல.
ம். ம்.
அப்போ வந்து என்ன ஆகும்னா, அவங்க ஓவியம் வரைவாங்கல்ல.
ம்.
ஓவியம் வரையறது, சிலை வரையறது.
ம்.
வணக்கம்ங்க. நானும் சென்னை தாங்க. ம். சிலை வடிக்கிறது, அப்படி இல்லன்னா ஓவியம் வரைஞ்சிடணும். சரியா?
ம்.
அப்போ அந்த இளவரசிக்கு ஒரு ஆசை அவங்களுக்கு. நம்மள அழகா ஓவியம் வரைஞ்சி வச்சுக்கணுன்ட்டு. அப்போ ஓவியம் வரைகிறவர கூட்டிட்டு வராரு அவங்க அப்பா. சரியா?
ம்.
அந்த காலகட்டத்தில வந்து ஒரு பொண்ண வந்து டைரக்ட்டா இன்னொருத்தவங்க முன்ன ஒரு வெளியாள் முன்னாடி உட்கார வைக்கிறது காட்டவும் மாட்டாங்களாம்.
ம்.
அப்போ கண்ணாடி முன்னாடி வச்சு, கண்ணாடி வழியா பார்க்கணுமா அந்த வரையிற ஓவியர்.
ம்.
அப்போ வரையும்போது இந்த பொண்ணு கேட்டாங்களாம், இளவரசி, "நீங்க அழகா வரைவீங்களா?
ம்.
என்னோடது உருவத்த தத்ரூபமா நீங்க வரையிறீங்க, நான் எப்படி நம்புறதுன்னு?" கேட்குறாங்களாம். அதுக்கு அந்த ஓவியர் சொல்றாராம், "அது எப்படிங்க நீங்க இப்படி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நான் வந்து எவ்வளோ பேருக்கு வரைஞ்சு குடுத்துருக்கேன்.
நான் எவ்வளோ பேருக்கு வரைஞ்சு குடுத்துருக்கேன்.
ம்.
வேணா அந்த ஓவியத்தெல்லாம் காட்டுறேன். நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சொல்லுங்க. நான் வரைஞ்சு தரேன்னு சொல்றாராம்.
ம்.
அப்போ சரி குடுங்கன்னு சொல்லி அவங்க வேலையாளுகிட்ட குடுத்து, அத அந்த இளவரசிகிட்ட குடுக்கும்போது, இளவரசி எல்லாமே பார்த்துட்டே வராங்களாம்.
ம்.
இதெல்லாம் நீங்க வரைஞ்சதா நம்பவே முடியலைங்களே அப்படின்னு சொல்லும்போது, திடீர்னு ஒரு படத்த பார்த்து மெய் சிலிர்த்து போயிடுறாங்க. ஆச்சரியமா பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா கேட்குறாங்க. இந்த பேர் என்னது? இந்த ஓவியத்த வரைஞ்சது நீங்களான்னு. இதுல இருக்க எல்லாமே நான் வரைஞ்சது தான். இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொல்றாங்களாம், இல்ல இத பார்த்தா நீங்க வரைஞ்ச மாரியே தெரியல. ஆனா இவ்ளோ அழகா இருக்கா. இந்த மாரி ஒருத்தர் இருக்க முடியுமா? இல்ல நீங்க கற்பனையில வரைஞ்சிருக்கீங்களா? இல்ல, இல்ல இது பக்கத்து நாட்டு இளவரசர் அப்படின்னு சொல்றாங்களாம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு திடீர்னு அவர் பேர் தெரியாது, ஊர் தெரியாது எதுவுமே.
ம்.
திடீர்னு ஒரு எண்ணம் வந்துடுது. கட்டுனா இவர தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அப்போ என்ன பண்றாங்க, ஓவியன்கிட்ட கேட்குறாங்க. இவர் யாருன்னு. பிருத்திவிராஜ்ன்னு சொல்லி பேர் சொல்றாங்க.
ம்.
சொன்ன உடனே அவங்களுக்கு டக்குன்னு வருது. என்னன்னா, மொத மொதல்ல அந்த பேர் அவங்க எப்ப கேள்விப்படுறாங்கன்னா, அவங்க அப்பா ஒரு வாட்டி போர் நடக்கிறப்போ இவர் ஜெயிச்சுட்டாரு, அவர் தோத்துட்டாருன்னு சொல்லும்போது, என்னோட வாழ்க்கையிலே நான் கடுமையா வெறுக்கிறேன்னா அது இந்த பேர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பிருத்திவிராஜ்ன்னு சொல்றாரு. அப்போ மொத மொதல்ல அப்பாவோட எதிரியா கேள்விப்பட்ட அந்த பேர, இப்ப இவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நெனச்சு இவங்க நெனைக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப யோசிக்கிறாங்க டக்குன்னு. ஐய்யய்யோ! நம்ம இப்ப இவர கட்டிக்க நெனச்சா நம்ம அப்பா, அம்மா ஏத்துக்குவாங்களா? நம்ம சொன்னா கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? இல்ல முதல்ல இவருக்கு என்ன புடிக்குமா? அப்படின்னு நெறைய குழப்பம்.
ஆ.
அப்ப என்ன ஆகுது, யோசிக்கிறாங்களா?
ம்.
அப்போ இவங்க என்ன பண்றாரு, இந்த ஓவியர் என்ன பண்றாரு, அங்க போயிட்டு அதான் இளவரசர் வீட்டுக்கு போறாரு, ஓவியம் வரைய. சரியா?
ஆ.
அப்போ ஓவியம் வரைஞ்சிட்டுருக்கும்போது, அவர் என்ன பண்றாரு, பக்கத்து நாட்டு ஏதோ எப்படி அது மறந்துட்டேனே அதுக்குள்ள. அடுத்தது தூக்கம் வந்து வந்து கதை மறந்துட்டேன். மீதி அப்புறம் நாளைக்கு சொல்லட்டா?
சரி.
ம்.
ம்.
தூக்கம் வந்துடுச்சு. மழை வருமா வராதான்னு தெரியலையே. யார் படுத்திருக்கா? பைரவா காமாயா? அம்மா உருள பொருள.
ஓ பைருவா? சிச்சிக்கா பைரு. ஆமா, சிச்சிக்கா பைரு இது. சிச்சிக்கா பைரு, சிச்சிக்கா குட்டி பைரு, சிச்சிக்கா பைரு, சிச்சிக்கா பட்லு இது. சிச்சிக்கா பட்டு, சிச்சிக்கா பட்டு. பட்டுக்குட்டி, பட்டுக்குட்டி, மாமி. Hello Santhosh. Hi Vijay.
Santhosh வந்திருக்கியா?
ம். சந்தோஷ்.
சந்தோஷ், என்னாச்சு உன் தம்பி கதை சொல்லு.
டேய் டாடிம்மா, லைவ் இல்லையா இது?
ம்.
பரவாயில்லையா?
சரி சரி சரி.
ம். நான் நல்லா இருக்கேன் சந்தோஷ். மாமா சொன்னாங்க. கேட்கவே கஷ்டமாக தான் இருந்தது. சாப்பிட்டியா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நீ எப்படி இருக்க வீட்டில்? ஓகே சந்தோஷ். நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் தூங்கலைங்க, தூங்கணும். நீங்கள் ஏன் தூங்கலையாங்க? இப்போ தான். ஓ my God. இந்த டைமில் வந்துட்டு போனாங்களா? 12 மணி ஆயிடுச்சு. டாடி, பாலிஸ் வந்துட்டு போனாங்களா இப்போ தான்.
ம். ஓஹோ.
ம். ரொம்ப கஷ்டம். நம்ம அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய சில தப்பான முடிவுனால எல்லாருக்குமே கஷ்டம்.
ம். இதானே.
ஐயோ, இன்னும் போகலையா டாடி?
ம்.
இவ்வளோ நேரமாக சண்டை தான் போச்சாம், இன்னும் போகலையா? சந்தோஷ் பெரிய வீட்டு பொண்ணா சந்தோஷ்? ஏதாவது சொன்னானாம்மா? இல்லையா டாடி?
ம்ஹும். சொல்லல.
என்ன டாடி இது மேலே பூனையா இப்படி இறங்கிடுச்சுல்ல?
ம். பூனை பூனை.
பூனை தானே?
ம்.
இது வேற இருக்கிற பீதியில் இது ஒரு பீதியை கலப்புது. நமக்கு சேஃப். அப்படியா? அவ்வளோ பிரச்சனை ஆகிப்போச்சா? எங்கள் லாயரு சித்தப்பா ஃபியூச்சர். ஓ, சந்தோஷ், அவங்க வீட்டு சைடு கொஞ்சம் பெரிய ஆளா? யாரும்மா? மங்கி வந்தானா? மங்கி வந்திருப்பானா டாடி?
ம்.
டாம்சி மஞ்ச பாறேன். மங்கியை பார்க்குற குஷியிலே இருக்கிறத இல்லை. அவள் எப்பயுமே மங்கி மங்கி கேட்டுன்னு இருப்பா.
ம். பிக் பாஸ்ல வந்திருக்கா இது?
இதான் வந்திருக்கா?
இல்ல, எனக்கு தெரியல, நான் கேட்குறேன்.
என்னவோ தெரியலையே, யார் மூஞ்சுமே தெரிய மாட்டேங்குது. யார் மூஞ்சி சொல்ல, லைஃப்பில் என்ன சொல்கிறதோ தெரில. ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒவ்வொரு வித பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிட்டே தான் இருக்கு. ரொம்ப கஷ்டம் எல்லாத்தையும் சந்தோஷ், ஏதாவது கமாண்டு போடுறியா? எனக்கு தான் ஷோ ஆகலையான்னு தெரில சந்தோஷ். இரு, கிளியர் பண்ணிட்டு வரேன். வர வர ஷோவே ஆகி தொலைய மாட்டேங்குது பார்த்தியா?
இரு, இதில் பார்ப்போம் ஏதாவது வியூ வருமா?
ஆ பாரு, வை. கமெண்டே வந்து தொலைய மாட்டேங்குது.
ஓ சந்தோஷ், ஓ சந்தோஷ், நீ எங்க இருக்க சொல்லு.
என்ன அநியாயமாக இப்படி பண்ணுங்களே பசங்க. முளைச்சி 3 இலை விடுறதுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்குதுங்க. குழந்தைய பெற்று வச்சுட்டு நாளைக்கு பெற்றவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்.
மொளச்சி 3 இல விடல.
வந்துட்டியா? எங்கே போன சந்தோஷ்? பாப்பா டாடி வரல. பாப்பா இப்படி நினைக்கிறாளோ? அவள் கிட்ட வரும்போது முட்டிக்கிட்டே இருந்தான்னு திட்டிடுறேன்ல நான் கோவத்தில் போடிருந்தேன் நைட்டில்.
ம்.
அதனால் வரலையோ? அம்மா திட்டிச்சு இனிமேல் போகக்கூடாதுன்னு நினைக்கிறாளோ?
இல்லையே.
இல்லைன்னா எப்பயுமே வந்து படுத்த உடனே வந்து முட்டுவா, என்கிட்ட விளையாடுவா. வரதே இல்லை. பாரு டாடி இப்படி பண்ணுறான்.
ம்.
பாப்பா அம்மாட்ட வா பாப்பா. நீ மிட் நைட்டில் டப்பு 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 டப்புன்னு காதடிச்சின்னா அம்மாவுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதா இல்லையா சொல்லு.
டாடிக்கும் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுதுல்ல.
ஆமாம்
ம். யார் இருக்கீங்க?
சந்தோஷ், பொண்ணு வீட்டு சைடு பெரிய ஆளான்னு கேட்டேன் கொஞ்சம். அப்படி கேட்டேன். படு பைரவி படு, சண்டைக்கு போகக்கூடாது, படுங்க ரெண்டு பேரும். சரி பாப்பா, பயிறு படு. ம் சரி படு. ம் சரி.
மகா இல்லையா?
ம்ஹும்.
மகா நான் வந்து சொல்ல கொள்ளாம ஓடி போகுது.
அதான் தெரியல. ஒரே ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு ஓடி போகுது.
மகாவுக்கு
ஓ. அப்படியா? பொண்ணு படிச்சிட்டு இருந்தாங்களா?
ஹலோ, யார் இருக்கீங்க? வாங்க. சண்டைக்கு
படிக்கிறப்போ எதுக்கு அவசரப்படணும்? ஒரு வருஷம் முடிச்சிருக்கலாம்.
வாங்க சண்டைக்கு. யார் வந்தாலும் சண்டைக்கு வாங்க. ஜெயிக்கிறதே சரி இன்னைக்கு.
அது முடிச்சிருக்கலாம் அவசரப்படாம.
இதுக்கு தான் அரை குறையா படிப்பை நிறுத்தவே கூடாது.
ம். நாளைக்கு ரொம்ப கஷ்டம். நெனச்சாலும் பண்ண முடியாது.
இந்த லவ்வுன்னு வந்தாலே படிப்பு கெட்டு போகுது, எல்லாம் கெட்டு போகுது.
அது சொல்லு கொஞ்ச நாள் படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலை கீலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிருக்கலாம். என்னத்த சொல்லு சோட்டா ஹாய்ங்க.
ஹாய் ஹாய் வாங்க. கமெண்ட்டை போடுங்க. என்ன ரிப்ளைவே பண்ண மாட்டேன்.
ஐயையோ! இந்த குட்டி ரிமோட் இதுகிட்ட போச்சே. ஐயோ! கடிச்சிரும் புடி டாடி, ஒளிச்சு வை டாடி.
அது எப்படி அங்கே போச்சு?
ம். அப்போ குடுத்து சாப்பிட்றப்ப நினைக்கிறேன். எனக்கு தெரியல.
இல்லைங்க இறச்சிடும்.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? போகணும் போகணுன்னா ஐயையோ!
என்னாச்சு?
10 பேருக்கு மேல வந்தாங்களாம் வீட்ல பிரச்சனை பண்றதுக்கு. பாலிஷ் வந்தனால தான் கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சுதாம்.
ம். சந்தோஷ்க்கு அண்ணா இல்லையா?
பொண்ணு விஷயமாச்சே. என்னம்மா?
அண்ணா இல்லை சந்தோஷ்க்கு?
சந்தோஷ் தான்ப்பா அண்ணனே.
அக்கம் பக்கத்தில் யாரும் ஹெல்ப் பண்ணலையா?
எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்க சார்?
எம்மா சாமி, லைவை நிறுத்திட்டு நீ தூங்கு.
ம். தூங்கவா?
அப்படியே நீ பாட்டுன்னு கொட்டை விட்டா அதை எல்லாரும் கேட்குறாங்க.
சந்தோஷ், குட் நைட் சந்தோஷ். நாளைக்கு பேசுகிறேண்ணா. தூக்கம் வந்துச்சு சந்தோஷ், அப்படியே தூங்கிட்டேன். மாம்சு திட்டுது பாரு. பாய்ண்ணா, நாளைக்கு பேசுகிறேன்.
ஆமாம்.
பாய் சந்தோஷ். எனக்கு தூக்கம் கட்டுது, முடியல இதுக்கு மேலே. என்னாலையும் லைவ்.